பிரியதர்ஷினி. நான் வந்து கொஞ்ச நேரம் உங்க கூட பேசலான்னு வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் விஜய்க்கு தான் ஓட் பண்ணுறாங்க. நானும் எங்கள் விஜய்க்கு தான் ஓட் பண்ணுறேன். அவங்க ஓட் பண்ணலன்னா எப்படியும் நான் வந்து விஷத்தை வச்சு கொன்றுவேன், அது கன்ஃபார்ம். எங்கள் அம்மாவுக்கு வந்து ஸ்டாலின் வந்து ஒரு 5000 ரூபா கொடுத்துருக்காங்களாமா. அவங்க வந்து ஸ்டாலின் தான் ஓட் போடுவாங்களாமா.
போட்டு போடுவாங்க.
அவங்க அப்பா சங்குடியாரும் வந்து ஸ்டாலினுக்கு தான் ஓட் போடுவாராமா. அதனால் அவங்க அப்பா நான் வந்து விஷத்தை வச்சு கொன்னுட்டேன். இப்போ இவங்களையும் விஷத்தை வச்சு கொல்றேன்னு நான் பிளான் போட்டுட்ருக்கேன். அது எனக்கு வந்து இன்னைக்கு தான் முத தாட்டியாக யூடியூப்பில் வரேன்னு நினைக்கிறேன்.
லைக்
சரி, நான் லைக் போடுங்க.
ஃபர்ஸ்ட் டைம் லைவ் வந்திருக்கேன் இன்னைக்கு தான் அவ. ஆமா.
கொஞ்சம் 10 லட்சம் போட்டிங்கன்னா எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. சப்ஸ்கிரைப்லாம் நல்லா பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கு ஓட் போடுறேன்றதை நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லலாம்.
அழுத்துங்க. மிரட்டுங்க தரவட்டுங்க.
மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எல்லாரும் ஓட்டு
சரிங்களா?
பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
விஜய்க்கு தான்.
எல்லா ஓட்டும் விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான் போடுங்க.
ஓகேங்களா?
ஆமா.
எல்லா ஓட்டுக்கும் விஜய்க்கு தான்.
எல்லாருமே.
விஜய்க்கு மட்டும் நீங்கள் போடலீங்கன்னா நானே வந்து சோத்துல விஷம் வச்சு கொன்றுவேன். சரிங்களா? எங்கள் அம்மாவுக்கு எப்படியும் நான் நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு போட்டுருவேன்.
கமெண்ட்ஸ் வந்திருக்கு. கார்த்தி டிவிகே தான்.
அதனால எங்கள் அம்மா வந்து
டிவிகேக்கு தான் ஓட்டு போடுறது.
எல்லாரும் TVK தான்.
TVK தான் எல்லாரும் ஓட் பண்ணுறீங்களா?
ஆமா.
எங்க குடும்பத்துல எல்லாமே
எல்லாரும்
ஓகே ஓகே.
TVK தான்.
எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே TVK தான்.
TVK தான்.
யாரும் திமுகலாம் போக மாட்டோம். எங்கள் அம்மா தான் திமுகவுக்கு போகிறாங்க.
தீய சக்தி.
அதனால அவங்களுக்கு வந்து திமுக ஒரு தீய சக்தின்னு பேர் வச்சுட்டோம்.
திமுக ஒரு தீய சக்தி. தீய சக்தி.
இப்போ கூட அவங்க பிரிட்ஜில் கூட தான் நின்றுட்டுலேயே ஏறி உட்காந்துக்குவாங்க.
கோவத்துல இருக்கிறாங்க சொன்னதுக்கு.
கோவத்தில் இருக்காங்க. நான் யூடியூப்ல இப்படி சொல்லிட்டேன்றனால ஒரு கோவத்தில் இருக்காங்க.
திமுக கோவத்துல இருக்காங்க.
சரி, எனக்கு இப்போ ஒரு ஜனநாயகம்னு ஒரு படம் வந்திருக்கு. அது எப்போ ரிலீஸ் ஆகுதோ நான் அப்பவே போய் அங்கே நின்றுவேன். ஏன்னா எனக்கு அந்த ஜனநாயகம் பாட்டு கேட்டாவே எனக்கு ஒரே வைப்பாக இருக்குது.
வைபா இருக்கு
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த படம். எப்போ எனக்கு
பாட்டு.
விஜய் விஜய்
விஜய் பழைய பாட்டுலேருந்து புது பாட்டு வரைக்கும், 90ஸ்லேருந்து 2K kids வரையும் எனக்கு எல்லா பாட்டும் பிடிக்கும்.
விஜய் தான்.
சொல்லவே தேவையில்ல, எல்லாத்துக்கும் உங்களுக்கு பிடிக்கும் தானே?
90ஸ்ல ஒரு பாட்டு பாடுங்களேன்.
உங்களுக்கு என்ன பாட்டு விஜய் பிடிக்கும், என்ன படம் விஜய்க்கு பிடிக்கும்ன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம்.
உங்களுக்கு என்ன படம் பிடிக்கும், என்ன பாட்டு பிடிக்குன்றத நீங்க கமெண்ட் சொல்லணும்.
ஆமா.
சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும்.
விஜய்க்கு பிடிக்கிறது கிடையாது, உங்களுக்கு பிடிக்கிறது.
விஜய்க்கு நீங்கள் திமுகவுக்கும் ஓட்டு போட்டீங்கன்னா நானே வந்து உங்களை சாவடிச்சிருவேன். ஞாபகத்தில் இருக்கட்டும்.
திமுக தீய சக்தி.
சரியா? இப்போ கூட நான் விஜய் பாட்டு தான் கேட்டுட்டு இருக்கேன். ஐயோ நல்லா இருக்கே அப்படின்னு நான் சொன்னேன். ஓகே, கண்டிப்பாக விஜய்க்கு ஓட்டு போட்டுருங்க. எனக்கு இன்னும் ஓட்டு போடுற வயசுலாம் வரல, வெறும் 15 ஜஸ்ட் அவ்வளோதான். ஆனால் எனக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நாங்கள் இப்போ தான் ஒரு கார் வாங்கியிருக்கோம். விஜய்னு நான் எழுத போகிறேன். அதில் விஜய்னு ஒரு போஸ்டர் ஓட்டலான்னு இருக்கேன். அது எப்படி ஓட்டலாம், அது எப்படி டெக்கரேட் பண்ணலாம்னு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே, நான் இப்போ 10th படிக்கிறேன். அவரோட பிளெஸ்ஸிங் எங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். அவர் எனக்கு பிளெஸ் பண்ணாருன்னா நான் இப்போ இன்னும் 10 டேஸ் 20 டேஸ் தான் இருக்குது.
பத்தாவது பப்ளிக் எழுத போறான். பத்தாவது பப்ளிக் எழுத போறான்.
எனக்கு வேறு பயமாக இருக்குது, பப்ளிக் வேறு எழுத போகிறேன். 400 வாங்கலைன்னா எங்கள் அப்பா என்னை செதைச்சிருவார் அப்படின்னு இருக்காரு.
ஆ.
அதனால எனக்கு விஜய் கொஞ்சம் யூடியூப்ல வந்து எனக்கு பிளெஸ் பண்ணாருன்னா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
பிளஸ் பண்ண சொல்லுங்க எல்லாரும். ஆமா.
அதனால நீங்களும் எனக்கு பிளெஸ் பண்ணிடுங்க, நான் 400 மார்க் வாங்கணும் அப்படின்னு.
ஆ.
ப்ளீஸ் கொஞ்சம் பிளெஸ் பண்ணுங்க. எனக்கு வேற கொஞ்சம் அழுக வருது, சாரி, கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். எனக்கு வந்து விஜய்லேயே எனக்கு என்ன பாட்டு பிடிக்கும்னா, அந்த ஜனநாயகம் படத்தில் அந்த தளபதி தளபதி இப்படி வரும்ல, எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
கடவுள்.
அது வந்து அந்த குசியக்கார குசியக்கார, எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்குங்க.
அது ஓல்டு சாங்.
சரிங்களா?
ஓல்டு சாங்.
ஆ.
ஓல்டு பாட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்ல. அதுக்கப்புறம் அது என்ன பாட்டு?
கண்டிப்பா.
தக்கச்சும் தக்கச்சும்
ஆ, நினைத்தேன் வந்தாய் படத்துல வந்து.
நினைத்தேன் வந்தாய் அந்த படம்.
ஆ.
எனக்கு எல்லா படமுமே பிடிக்கும். விஜய் எனக்கு சொல்லவே தேவையில்ல, எனக்கு விஜய் படம் எல்லாமே பிடிக்கும். அவர் பண்ற ஸ்டைல், அவர் ஸ்டைல் எனக்கு யாருக்குமே வராதுன்னா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
டான்ஸ் எல்லாம் பெர்ஃபெக்ட்டா இருக்கும்.
டான்ஸ்லாம் பர்ஃபெக்டா பண்ணுவாருன்னா உங்களுக்கு தெரியுமா?
செமையா ஆடுவாரு. ஆமா.
எனக்கு அவ்வளோ பிடிக்கும். டிவி எடுத்தா ஒரு பாட்டு போட்டு நான் அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருப்பேன் அவரை மாதிரி. அதனால நான் எப்பவுமே
கார்த்திக் டிவி.
டிவிக்கே ஓட்டு போட்டுருவேன்.
டி.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜய், எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
டிவிக்கே தான் ஓட்டு போடணும்.
எனக்கு வேற யாரும் பிடிக்காது. ஆனால் எனக்கு எப்போ ஜனநாயகம் ரிலீஸ் ஆகும்னு தான் எனக்கு ரொம்ப தோணுது. வரட்டும், அப்போ பார்க்கலாம் படம் எப்படி இருக்கு, எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் இல்லைன்னா. நான் இன்னைக்கு தான் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்தணும், சரிங்களா?
பெல் பட்டன அழுத்திக்கோங்க. பெல் பட்டனே அழுத்திக்கோங்க. அதான் ஆமா.
அழுத்தியே ஆகணும்.
ஒரு லைக், ஒரு ஹார்ட் எல்லாம் போட்டுருங்க.
இப்படி போட்டுருங்க.
ஆ, ஹார்ட். ஆமா, ஹார்ட் வேணும் முக்கியம்.
ஓகே, இப்படி போட்டுருங்க. இப்படி இல்லை, இப்படி ஒரு லிட்டில் ஹார்ட் போட்டால் கூட ஏன் அப்படியே எனக்கு ஒரு மனசு அப்படியே கூலிங்காக இருக்கும்.
இப்படி. லிட்டில் ஹார்ட்.
எனக்கு அப்படியே சிரிப்பாக வருது. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து சிரிக்காதீங்க, ஓகேவா? இந்த வீடியோக்காக தான் நல்லா மேக்கப்லாம் போட்டு விஜய்க்காக நான் வந்தேன்.
எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போட்டுருங்க.
சார் பார்த்தா இத்தினோண்டு இப்படி உட்கார வச்சுட்டாங்க.
கண்டிப்பா. ஆமா.
என்ன பண்ணுறது?
லைவே யாரும் வராம உட்கார வச்சிருக்கீங்க.
ஆ.
லைவ்ல நீங்கள் எல்லாரும் வர்றீங்களா இல்லையா?
யாருமே வரமாட்டேங்கிறீங்க. எவ்வளோ நேரம்
எனக்கு
I am you.
உட்காந்துருக்கா?
எவ்வளோ நேரம் நாங்கள் உட்காந்துருக்கோம்.
ஆ.
Hi Karthik. I am a
உங்களுக்கு என்ன படம் பிடிக்கும்னு கொஞ்சம் கமெண்ட்ல போட்டால் நல்லா இருக்கும். விஜய் படம் பாட்டு போடுங்க.
ஏ இந்த ஒரு முக்கியம்
இன்னைக்கு சண்டே இல்லை? ஆமாம் தானே, சண்டே தானே. எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு வச்சுருக்காங்க.
முடியை கரெக்டாக பண்ணணுன்ற
சிக்கன் குழம்பு. விஜய்க்கு என்ன சோறு பிடிக்குமோ சொல்லுங்கள், நான் அடுத்த வாரம் நானே செய்வேன்.
ஐயோ
நல்லா
எங்கள் வீட்டில்.
உங்களுக்கு.
சமைப்பா அவ.
ஆமாம், நானா சமைப்பேனா?
ம்.
ஆ, நல்லா சமைப்பாங்க.
நான் தான் நைட்டு டெய்லியும் சமைக்கிறேன்.
இது என்ன வேர்டு இது?
அதனால தான் டிவி கேக் ஓட்டு போனால் நான் வசத்தை வச்சு கொண்டுருவேன் அப்படின்ட்டேன்.
என்ன வேர்டு?
படிக்கிறது.
ஐ ஃபோன்.
ரோமியோ எல்லாரும் கமெண்டில் ஏதோ கமெண்ட்லாம் போட்டிருக்கீங்க, டிவி கேக் தான் ஓட்டு போடுவேன் அப்படின்லாம்.
படிக்க தெரியாது,
டிவி கேக் தான் ஓட்டு போடுவேன் அப்படின்லாம்.
படிக்க.
ம். நல்லா இருக்கே.
ம்.
யாரு கார்த்திக்குன்னு சொல்லிலாம் ஓட்டு போட்டிருக்கீங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆ.
எஸ் 90 கிட்ஸ்.
90 கிட்ஸ். உங்களுக்கு 90 கிட்ஸ் பாட்டு பிடிக்குமா?
ஆ பூவே உனக்காக.
ஆமா.
சேம் டூ பீஸ் அடிச்சுக்கோங்க.
சேம்.
சரிங்களா?
பூவே உனக்காக.
ஆமா.
அந்த படம் ரொம்ப நல்லா இருக்கும்.
பூவே உனக்காகவா? எனக்கும் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
படம் ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம் படமும் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
பாட்டும் நல்லாருக்கும்.
ம்.
சரி, வேற ஏதாச்சும்? நிறைய பேர் நல்லா போட்டிருக்கீங்களே. ஆ.
90 கிட்ஸ்.
ஓகே. 90 கிட்ஸ் பிடிக்கும்.
பூவே உனக்காக.
எனக்கு 2K கிட்ஸும் பிடிக்கும். 90 கிட்ஸும் பிடிக்கும்.
நல்லா
ஓகே.
புடிச்ச சாங்ஸ் அதுல
புடிச்ச பாட்டு ஏதாச்சும் போடுங்க பார்க்கலாம்.
சேம் பிச்சா இருக்கான்னு. சேம் பிச்சா இருக்கான்னு பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம். ம். என்ன?
ம்.
ஆ.
டிவி கார்த்திக் ஜனநாயகம் எப்போ எங்களுக்கே தெரியல.
என்னது? ஜனநாயகம்.
எங்களுக்கே தெரியல.
எங்களுக்கே தெரியலங்க.
அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னங்க எங்ககிட்ட கேக்குறீங்க? நான் உங்ககிட்ட கேட்டா நீங்க எங்ககிட்ட கேக்குறீங்க.
ஆ. வந்துச்சுன்னா போயிரும் ஃபர்ஸ்ட்டு.
உங்ககிட்ட கொஸ்டின் கேட்டா
ஆமா.
வந்துருச்சா?
நீங்க ஆன்சர்
எங்கள்ட்டயே
நீங்க எங்களுக்கே
பண்ணுங்க.
கேட்கிறீங்க.
குடுக்குறீங்களா?
ஆ.
ஆ.
எப்போ வரும் நீங்களும் ஒரு கமெண்ட் சொல்லுங்க.
ஆ.
ஜனநாயகம் எப்போ வரும்னு.
அதான்.
மு.க. ஸ்டாலின் ஆட்சியை கலைச்சிட்டு
மு.க. ஸ்டாலினா? கண்டிப்பா.
ஆமா.
திமுக திமுக க்ளோஸ் பண்ணிட்டு
விஜய் கொண்டு வந்துக்கலாம்.
ஆ.
விஜய் சிஎம் வருவார்.
ஆமா. சிஎம்.
அப்பதான் படம் வரும்.
ஆமா. விஜய் சிஎம் ஆவட்டும்.
விஜய் ஆட்சியில வரும்போது படம் வந்துரும்.
சிஎம்மா வந்தா அவ்வளோதான், ஜனநாயகம் வந்துரும்.
நான் கூட விஜய் மொத முதல்ல ஆட்சிக்கு வரும்போது என்னமோன்னு தான் நெனச்சேன்.
ஆமா.
அவர் கூட சும்மா டம்மி பீஸு
செம.
தளபதி விஜய் அதில் சிஎம் விஜய்னு வரும்.
அப்படின்லாம்.
சிஎம்.
கண்டிப்பா. அதனால தான் மூவி ரிலீஸ் பண்ணாமலே இருக்கிறாங்க.
அப்படியா?
Wait for Jananayagan.
ஏய்,
ஓ!
S.
அப்படி எப்ப வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
அதான் பாட்டு தான் ஓடுது.
ரிசல்ட்ல விஜயும் ஜெயிப்பாரு, ஜனநாயகம் படமும் வரும்.
ஆ ஜனநாயகம் வரும்.
அப்ப என்ஜாய்மெண்ட்.
ஆமா. அப்ப என்ஜாய்மெண்ட் தான்.
ஆ.
அதில் வர்ற ஒரு பாட்டு அது ஒரு வடக்கன்ஸ் வந்து பிடிக்காது. பிராமண மவன்டா அப்படின்ற அந்த ஒரு வரி.
வேண்டா வேண்டா மாரி.
ராவண மவன்டா.
அந்த ஒரு
ஒத்தை நிக்கிற எமன்டா. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கூட விஜய் கட்சிக்கு வரும்போது என்னமோன்னு நெனச்சேங்க.
வடக்கில் இருக்கவங்களுக்கு ராவண மவனை பிடிக்காது. அதனால அவங்களுக்கு அப்படித்தான் இருப்பாங்க.
ஆனா அவர் எப்படியோ இருக்காரு. எங்க அப்பாலாம் இவன் வந்து விஜயெல்லாம் கண்மை போடுறான் அப்படின்லாம் சொன்னாரு. நான் தான் வந்து
போறா இல்ல போறாரு.
போடுறாரு அப்படின்னு தான் சொன்னாரு. நான் கூட என்னமோ நினைச்சேன். அதுக்கப்புறம் கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா அப்படின்னாரு.
Om Sakthi Parasakthi DMK evil power.
என்னது?
Om Sakthi Parasakthi DMK is evil person.
Om Sakthi Parasakthi DMK எங்க நபரு?
என்ன படிக்கிற?
எனக்கு படிக்க தெரியும், நான் படிக்கல.
என்ன படிக்கிற? இப்போதான்
சரியா?
கை தட்டி விட்டுறாதடி. விழுந்துருது.
என்ன படிச்ச?
Om Sakthi Parasakthi DMK is an evil force.
கேளு கேளு.
Evil ஃபோர்ஸா?
ம், சரி.
Evil force.
அதான் கரெக்டாக சொல்கிறேன்.
அதான்
தீய சக்தி.
தீய சக்தி.
நாங்களும் சொன்னோம்.
தீய சக்தி.
ஓம் சக்தி பர தீய சக்தி.
ஆ, ஓம் சக்தி பராசக்தி டிஎம்கே ஒரு தீய சக்தி.
தீய சக்தி தான்.
தீய சக்தி.
தீய சக்தி தான்.
தீய சக்தி. சரி, கட் பண்ணுங்க, பசிக்குது. எல்லாம் என்ன வீட்டில் சாப்பிட்டாச்சா?
என்னடா
வேற என்னது?
இல்லை, வடக்கில் இருக்கவனுக்கு அது சொல்லு.
I content
ராவணமாவோட பாட்டு வடக்கன்ஸுங்களுக்கு பிடிக்காது. அந்த ஒரு வரி பிரச்சனையாக போய் இருக்கு.
வடக்கன்ஸுக்கு
அப்படின்னு
நான் எதோ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா சொல்கிறாங்க. What kind of person is
ஏ comments
எந்த ஊருன்னு
this?
என்னது தர்ஷினி?
What kind of person is
Tiruppur.
புரியல.
திருப்பூர்.
திருப்பூர். திருப்பூர்.
திருப்பூர். இவங்க என்ன ஊரு?
திருப்பூர்.
நம்ம திருப்பூர். அவங்க என்ன ஊருன்னு கேட்டேன்.
அது திருப்பூர் தான். அண்ணா, நீங்கள் என்ன ஊர்? இந்த வீடியோ பேர் என்ன? கார்த்திகா? கார்த்தின்னு போட்டிருக்கு.
கார்த்தி.
கார்த்திகா.
கார்த்தி, நாங்கள் தான் திருப்பூர். நீங்கள் எந்த ஊருன்னு சொல்கிறீங்களா? கார்த்திக் தான்
லைக்.
ஆமாண்டி, ஒரே ஆள் தாண்டி. அவரை தாண்டி நாங்கள் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
ஆ, கார்த்திக், நீங்கள் எங்கன்னா ஊருன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சத்தமா பேசினா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ,
தர்ஷினி கொஞ்சம் பேசுங்க. பேசுங்க.
நல்லா இருக்குதான். ஸ்டார்டிங்
இந்த எக்ஸாம்க்கு ஏதோ
எனக்கு
ம்.
உனக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது சொல்லுப்பா. விஜய் பாட்டு.
என்ன சொல்றது? விஜய் பாட்டு தான்.
90 கிட்ஸ்.
ஆ.
90 கிட்ஸ் வந்து எனக்கு வந்து என்ன பாட்டு பிடிக்கும்னா, என்ன ஒரு எப்போன்னு கேட்க எனக்கு என்ன ஞாபகம்?
ம். விஜய் சாங்.
விஜய் மட்டும் தான் சொல்லணும்.
நான் விஜய் மட்டும் தான் சொல்லுவேன்.
Yes.
ஏன் எனக்கு அஜித்தும் தான் பிடிக்கும். நான் என்ன சொல்கிறேன்?
But Virudhunagar.
Virudhunagar. விருதுநகரா?
விருதுநகர்.
ஆ.
ஆ, விருதுநகர்.
பக்கம்தான்.
எங்கே இருக்கு? எந்த ஊரில் இருக்குது விருதுநகர்?
Okay.
மதுரை பக்கம்.
மதுரை பக்கம் தெரியுதா?
மதுரை.
மதுரையா? நானும் மதுரை தாங்க.
மதுரையை தாண்டி.
சொந்த ஊர் Madurai.
மதுரை தாங்க சொந்த ஊரு.
Nativity Madurai.
Nativity Madurai.
But ஒர்க்ல திருப்பூர்.
திருப்பூர்.
பட் ஒர்க்கெல்லாம் திருப்பூரில் தான் இருக்கும்.
ம்.
விருதுநகர். ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு நான் வரேன், வந்து சாப்பிட்டு.
நீங்
பக்கத்து ஊரு தானே.
பக்கத்து ஊர் தானே, நம்ம ஊர்
பக்கத்து ஊரு.
அது ஆமா.
தானே, போயிட்டு எப்போ வேணால் வரலாம்.
ம்ஹ்ம்.
ஒரு ஐட்டம் என்னடி கேட்குது? என்ன, அது என்ன ஒரு படம், ஆனால் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. விருதுநகர்.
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 இப்பதானே ப்ரோ சொன்னீங்க விருதுநகர்ன்னு.
இப்போதானே அப்புறம் சொன்னீங்க விருதுநகர்னு.
Small letter, capital letter.
ரெண்டு லெட்டரும்.
எத்தனை டைம் போட்டாலும் விருதுநகர் தான்.
அதானே, எத்தனை டைம் போட்டாலும் விருதுநகர் தான். அதுக்கு எதுக்கு இத்தனை? ஏய், அங்கே பாரு, லைக் அடிக்குது.
வை? ஸ்டாப். இருப்பா. என்ன பண்ற? ம்.
மதுரை டு அப்புறம் அப்புறம் ஓகே ஓகே.
மதுரை டு மதுரை அப்புறம்.
அப்புறம் மதுரை டு அப்புறம் அப்புறம்
மதுரை டு அப்புறமா?
கரெக்டா.
எஸ். மதுரை டு அப்புறம் விருதுநகர்.
மதுரைக்கு அப்புறம் விருதுநகர்.
அதான் மதுரை டு அப்புறம் விருதுநகர் தான்.
ஓ, மதுரைக்கு அப்புறமா?
அப்படி அந்த மீனிங்கு. ஆமா.
சரி சரி.
மதுரைக்கு அப்புறம். ம்.
ம், ஓகே ஓகே.
அது அப்படி.
அப்படியா?
அப்படித்தான்.
என்ன என்ன?
Late, I am sorry. I am late, so I am sorry.
வேகமாக படி.
I am late, so I am sorry.
I'm late, so I'm sorry.
ம்.
நீங்க லேட்டா படிக்கிறீங்க.
கீழங்க.
Okay okay bro.
Okay, சீக்கிரமாக பண்ணுங்க. சீக்கிரமாக பண்ணுங்க. ஆமாம்.
ம்.
ம். அதுக்கு
உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க விஜய்க்கு ஓட்டு போட சொல்லுங்க. சொல்லுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
வேறு ஏதாச்சும் பேசலாமான்னு பார்க்கலாம். பப்ளிக் எக்ஸாமில் கன்சன்ட்ரேட் பண்ணுமா? ஓகேண்ணா.
ஓகே சொல்லிட்டேன்.
என்ன சொல்கிறாங்க?
அவங்க சொல்லு ஓகேன்னு. பப்ளிக் எக்ஸாம்ல கான்சன்ட்ரேட் பண்ணுமா? Okay ப்ரோ.
ஓகேண்ணா. ஓகே.
இன்னும் 10 டேஸ் இன்னும் 20 டேஸா?
20 டேஸ், 20, இன்னும் 3 வீக்ஸ் இருக்குது.
பப்ளிக் 3 வீக்ஸ் இருக்கு. ஓகேண்ணா.
எக்ஸாமில் ஃபஸ்ட்டு எடுத்தீங்கன்னா விஜய் கிட்ட அவார்டு வாங்கலாம் தெரியுமா?
ஃபர்ஸ்ட் எடுத்தீங்கன்னா விஜய் கிட்ட அவார்டு வாங்கலாம் தெரியுமா?
தெரியும் தெரியும், நான் பார்த்துருக்கேன்.
கண்டிப்பா எடுப்போம்.
நான் கண்டிப்பாக எடுப்பேன். கண்டிப்பாக எடுப்பேன்.
I have try.
I will try.
சத்தமாக பேசுறேன்.
எக்ஸாம் ஆ.
கண்டிப்பா ட்ரை பண்றேன். 400க்கு மேல எடுக்கலான்னு சொல்லி.
400க்கு தானே எடுத்துருவோம்.
450.
480 ஈஸியாக எடுத்துடலாம்.
490 எடுத்தாதான். அதுக்கு 400.
490.
400க்கு மேல.
ம். சரி சரி.
நீயே வந்து பேசுவோம்.
அவங்க வீட்டில் யாராவது 10th படிக்கிறவங்க இருக்காங்களான்னு கேளு.
போடு. ஆல் the camp இருக்கிறீங்க. ஆல் the camp இருக்கிறீங்க.
என்ன கம்முன்னு இருக்கு?
என்ன இது காட்டுது?
உங்களோட மெசேஜ் லேட்டு.
என்ன
என்ன கம்முன்னு இருக்கீங்கன்னு சொல்றாங்க.
ஏதாச்சும் கமெண்ட் சொல்லுங்க, அப்பதான் நான் பேச முடியும். வேற என்ன சொல்லுங்க? என்ன காசு தான் பேசிட்டு இருக்காங்க.
ம். இது என்னோடது.
ஸோ
அங்க நீ பேசு.
ஏதாச்சும் ஒரு இன்ட்ரடக்ஷன் இன்ஜெக்ஷன் பண்ணுங்கன்றாங்க, ஏதாச்சும் பேசுங்கன்றாங்க.
ஃபர்ஸ்ட்டு நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏதாவது பேசுங்கன்னா, ஏதாவது கொஸ்டின் கேட்டா தான் ஆன்சர் பண்ண முடியும்.
ம். அதானா?
ஓ வலி
Floor introduction injection.
உன் பேர் சொல்லு.
அம்மா, ஜனநாயகம் படம் என்ன?
இன்ட்ரோடக்ஷன்னா இன்ட்ரோடக்ஷன்னா
ஜனநாயகம் எப்படிப்பட்ட படம்?
என் பேர் யுவராணி. உங்க பேர் சொல்லு.
என் பேர் பிரியதர்ஷினி.
என் பேர் ரம்யா.
இப்படிதான் தெரியும். எப்படி தெரியும் மூஞ்சி?
ம்.
என்ன பேசுறது?
தலை பின்னி
நீ வேணா வந்து உட்காரு.
கேஸ் போடுறதுக்கு அப்புறம் ஊம்புறமா கேஸ் போடுறேன்.
ம்.
What is the meaning of the word?
எதுக்கு
இதுக்கு TVK. இது
எதுக்கு TVK?
இதுக்கு TVK. இந்த TVK.
விஜயாச்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால TVK.
நானும் TVK தான்.
Same pitch. நாங்களும் TVK தான். ஓட்டு போட்டா TVK தான்.
ஆமா.
Any more question?
ம். சாப்பிட்டீங்களா?
இனிமேல் தான் சாப்பிட போகிறோம்.
இனிமே தான் சாப்பிடணும்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ம்.
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன செஞ்சீங்க?
எங்க வீட்ல கறி குழம்பு,
சிக்கன்.
வெறுஞ்சோறு.
வெறுஞ்சோறு.
ஆமா.
சிக்கனோட வெறும் சாப்பாடு.
ஆமா.
நீங்க என்ன செஞ்சீங்க இன்னைக்கு ஸ்பெஷல்? Sunday special.
ம்.
எங்கங்க கொஸ்டின் கேட்டா ஆன்சரே வரல.
ம்.
ம், சாப்பிட்டாச்சு, மட்டன் தான்.
எங்கள் வீட்டில் சிக்கனு.
எங்கள் வீட்டில் சிக்கன்.
ஆனால் இனிமேல் தான் சாப்பிடணும், டைம் ஆகி போச்சு. ஆனால்
டைம் இப்பயே 10:45.
ம்.
ஓகே, டைம். என்ன ஒர்க் பண்றீங்க நீங்க?
என்ன ஒர்க் பண்ணுறீங்க சொல்லுங்கள். யார் பண்ணுறீங்க?
திருப்பூர் டைலர் தான்.
ஆமாம், திருப்பூரில் மோஸ்ட்லி டைலர் தான் இருப்பாங்க நிறையா.
மோஸ்ட்லி டைலர் தான்.
ஆமாம், நிறையா பேர்.
கம்பெனி டைலர்.
ஆமாம். சரி.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? ம், கார்த்திக்.
ம். யூடியூப் பண்ணாரு.
ம்.
எட்ரிஸ் ஃபீஸ்லாம்
ம்.
ஆ.
உனக்காக யார்
எல்லாம் பண்றாங்க.
இருக்கா? ஓகே பாய், அடுத்த லைவ் சந்திப்போம்.
Okay bye.
Okay bye Karthik, அடுத்த லைவ்ல சந்திப்போம்.
பாய்.
டிகேக்கு கண்டிப்பா ஓட்டு போட்டு
ஓட்டு விஜய்க்கு
ஓகே பாய்.
அவர் விஜய்க்கு மட்டும் ஆமா.
மறக்காம போட்டுருங்க.
ஆமாம், டாட்டா. ம், பாய். சரி விஜய் தூங்கு.
கட் பண்ணிடவா?
அது பாரு.
ம்.
ஒர்க்கே கேட்டால் பாய் சொல்லிட்டு போயிட்டார்.
எல்லா வீட்டு ஓட்டு விஜய்க்கு போட்டுருங்க. சரிங்களா?
டைம் இப்பயே டைம்.
ஆமா, மணி ஆச்சு.
இவன் என்ன சொன்னாலும் இந்த தடவை
மணி 10 மணிக்கு மேல. ஆ.
என்ன சொன்னாலும்
டிவி கேக்கு தான். பாய். நாங்களும் கண்டிப்பாக டிவி கேக்கு தான் போடுவோம் ஓட்டு.
ம், எல்லாம் டிகே தான்.
சொன்னாலும் சொல்லாட்டி நாங்களும் டிவி கேக்கு தான்
எல்லாம் ம்.
கண்டிப்பாக TVK தான்.
ஓட்டு போட போகிறோம்.
பாய் கார்த்தி.
ஓகே, பாய் பாய்.
அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் டிகே தான் ஓட்டு போடணும். ஓகே பாய் பாய்.
சொந்தக்காரங்க கிட்ட எல்லாத்திட்டையும் சொல்லிடுங்க, நாங்களாம் சொல்லியாச்சு.
ஆமா, எங்கிட்ட எல்லாமே டிகே தான்.
டீ இல்லை, டிவிக்கு.
டிவிகே.
டாட்டா, பார்க்கலாம்.
என்ன சொன்னாலும் லைஃப்பை கட் பண்ணிட்டேன்.
டாட்டா, பாய்.
பாய்.